Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வீட்டிலையே மல்லித்தூளும் தனி மிளகாய் தூளும் எப்படி நைஸாக அரைக்கலாம், மிஷினுக்குலாம் போகாமல் வீட்டில் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி இது வந்து ரெண்டு பேருக்கு உள்ள அளவு. நம்ம சப்ஸ்கிரைபர் மகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவும் இதை நான் டெடிகேட் பண்ணுறேன். வாங்க இதை ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பத்தில் வந்து நல்லா வெயிலில் ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா காய வச்சாச்சுங்க. பாருங்க, நம்ம வறுக்கவே தேவையில்லை. இப்படி நம்ம இப்படி இப்படி பண்ணாலே உடையுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் என்னதான் நீங்கள் பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி வராது, இந்த மாதிரி உடைக்க வராது. காய வைக்காதது வந்து இப்படி உடைக்க வராது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த வத்தல் வந்து காய வைக்காதது. இதை நம்ம இப்படி உடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடையில பாருங்க, நல்லா வளையுது பாருங்க. ஸோ வந்து நம்ம காய வச்சிடணும். இதை வந்து இப்படி ஒரு தடவை செஞ்சாலே படக் தடக்குன்னு உடையுது பாருங்களேன், நல்லா நொறுங்கி போயிடுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா போதுங்க, நல்லா காஞ்சிரும். இப்போ இதில் மேலே இருக்கிற இந்த காம்புலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பவுடராக திரிச்சிடலாம். காம்பு எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இது பிளாஸ்டிக் பேப்பரில் நம்ம கையை வச்சு நம்ம அழுத்தணும்னா ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி இருக்கும் இப்படி பண்ணும்போது. ஸோ அந்தளவுக்கு இது நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு காம்பு மட்டும் அங்கங்கே இருக்குது, கவனிக்கல நான். ஸோ இதையுமே எடுத்துகிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக உடச்சிருங்க. இப்படி உடச்சாதான் வந்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸ் பவுடராக வரும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த மாதிரி மல்லி இருக்கு இல்லையா, தனியா, அதையுமே வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இதையும் நம்ம திரிச்சிடலாம். இதுவும் அதே ப்ராசஸ் தாங்க. வெயிலில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக திரிச்சிடலாங்க. இப்போ ஒன்றுன்னா திரிக்கலாம். எப்பயுமே மிக்சி ஜாரில் இந்த பிளேடு தெரிகிற அளவு இருக்கக்கூடாது. காமிக்கிறேன். பிளேடு வந்து தெரிகிற அளவு இருக்கக்கூடாது, அதுக்கு மேலே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஆஃப் தான் எடுத்திருக்கேங்க, இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இதை பவுடர் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். மல்லித்தூள் பாருங்களேன், நான் நைஸாக அரைச்சாச்சு. நான் ஒன் டூ த்ரீன்னு இருக்கும் இல்லையா, டூவில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படி சுற்றி விட்டேன். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். அடுத்து வந்து மிளகாய்த்தூள் அரைச்சிடலாம். பாருங்களேன், ஜார் ஃபுல்லாகவே நான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி தான் போடணும், நீங்கள் பாதியெல்லாம் போடக்கூடாது. அட்லீஸ்ட் முக்காதுக்கு மேலே இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா நைஸ் பவுடராக வரும். இப்போ இதை திரிச்சு வந்து காமிக்கிறேன். மிளகாய் தூளையும் நல்லா அரைச்சி வச்சுங்க. உங்களுக்கு இதே மாதிரி இந்த இது போதும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் இப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக வேணும் கடையில் கிடைக்கிற மாதிரி அப்படின்னா நம்ம ஒரு தடவை சலிச்சுட்டு திருப்பி நம்ம அதை மறுபடியும் அதை அரைச்சிட்டோம்னா நல்லா நைஸாக கிடச்சிரும். இது வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் டார்க் கலரில் இருந்துச்சு, அதனால தான் நான் இதில் பண்ணேன். சப்போஸ் உங்களுக்கு குண்டு வத்தலில் பண்ணணும், குண்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அதில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் கூட பண்ணிக்கலாம். இதுதான் ப்ராசஸ், எல்லாமே சேம் தாங்க. இதை இப்போ நான் வந்து சலிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ரெண்டையுமே நல்லா சலிச்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபைன் பவுடராக இருக்குன்னு.
ஸோ இதே மாதிரி கடையில் வாங்காமல் நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு கலர் அதிகமாக தேவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிளகாய்த்தூள் காஷ்மீரி chilli powder வாங்கினீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். இந்த சா இது வந்து சாதா மிளகாய் தான், அதனால தான் உங்களுக்கு கேமராவில் இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியுதுங்க. ஆனால் நல்ல கலர் தான் இருக்குது. நல்லா உங்களுக்கு இளஞ்சிவப்பு கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி chilli powder யூஸ் பண்ணுங்கள். மிக்சி ஜாரில் எந்த பிளேடு உள்ளதில், இந்த இது வந்து பிளேடுன்னு சொல்லுவாங்க, உள்ளே இருக்கு இல்லையா, அந்த பிளேடுன்னு சொல்லுவாங்க. எந்த பிளேடு உள்ளதில் எவ்வளோ அளவு சேர்த்தோம்னா நல்லா நைஸாக வரும் மிளகாய் தூளும் மல்லித்தூளும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது வந்து பெரிய மிக்சி ஜார். இது வந்து இருக்கிறதுலே பெருசாக இருக்கும் இல்லையா அந்த மிக்சி ஜார். இதை வந்து ரெண்டு பிளேடு இருக்கும், ஆனால் சைடில் வந்து ஷார்ப்பாக இருக்காது, இந்த நெளிவு நெளிவாக இருக்கும் இல்லையா அந்த மாதிரி இருக்காது. இதை வந்து ஜூஸ்க்கு இல்லைன்னா வந்து மாவு அரைப்பீங்க இல்லையா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதுக்கு இந்த பெரிய மிக்சி ஜார் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் கூட இதில் நல்லா வருங்க. நெய் நம்ம வெண்ணெய் கடைவோம் இல்லையா அது இதுக்குள்ள எடுத்துக்கலாம். நான் அந்த நாலு பிளேடு இருக்கும் இல்லையா இந்த மிக்சி ஜார் வந்து நிறைய குவான்டிட்டி சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா இதில் பண்ணலாம். வெண்ணெயும் இதில் நல்லா வருங்க. இதில் வந்து மேக்ஸிமம் ரொம்ப நைஸாக வரதில்லை. இந்த மிக்சி ஜார் பாருங்களேன், சைடில் வந்து ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்குது, சைடில் ஒரு மாதிரி பாருங்களேன், அந்த இந்த பல்லு பல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன் ஜிக்ஸாக்ல. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு பிளேடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து எப்படி இருக்கும்னா கீழே வந்து ஒட்டி இருக்கும் பாருங்களேன், ரொம்ப கேப் இருக்காது. அந்த பாட்டத்துக்கும் அந்த பிளேடுக்கு இடையில கேப் இருக்காது. இப்போதான் வந்து மிளகாய் தூள் அரைச்சிட்டு சும்மா தான் வாஷ் பண்ணேன், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு இருக்கேன். அப்படியே காமிச்சோன்னா வந்து நல்லா தெரியாது இல்லையா, அதனால. ஸோ இந்த மிக்சி ஜார் வந்து ரொம்ப நைஸாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு இது இருக்கிற மாதிரி நாலு இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி இருக்க மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இதில் எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னா மிளகாய், நீங்கள் மிளகாய் தூள் அரைக்கிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக சேர்த்துக்கங்க, இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. மல்லித்தூள் அரைக்கிறீங்க அப்படின்னா ஆஃப் இல்லை ஆஃப்க்கு மேலே இருக்கணும், அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா நைஸாக வராதுங்க. இதுதான் இந்த மல்லித்தூள் மிளகாய் தூள் அரைக்கிறதுல இருக்கிற secret. மிஷின் மாதிரியே, மிஷினில் போய் நம்ம அரைப்போம் இல்லையா அந்த மாதிரியே ரொம்ப நல்லா வரும். ஆனால் நம்ம சின்ன ஃபேமிலியாக இருப்போம், ஒரு கிலோ அரை கிலோ அரைச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வரும், ரொம்ப மாதம் வரும், சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இப்படி நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் அரைச்சிக்கலாங்க. கடையிலெல்லாம் வாங்காமல் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக இந்த பவுடர் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.